வெட்டு குத்து கொலை கொள்ளை கற்பழிப்பு பாலியல் பலாத்காரங்கள் ஆழ்கடத்தல் இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக இந்தியாவிலேயே ஒரு முதன்மை மாநிலம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் தான் நம்ம நிச்சயமாக சொல்லி ஆக வேண்டும் இந்தந்த மார்க்கெட்டில் இந்த ரேட்டு மாதிரி டெய்லியும் பார்த்தினா இதை போகிற ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சட்டம் ஒழுங்கு சீர்கிட்டிருக்கிற நிலைமை தினந்தோறும் பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக அறிய முடிகின்றது ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனுஷனை கடிச்ச கதையா ஒரு உயிரை காக்கின்ற ஒரு புனிதமான அந்த ஈடுபட்டிருக்கின்ற மருத்துவர்கள் அவர்கள் மீதான தாக்குதல்கள் இதை ஏற்றுக்கொள்ள எந்த நிலையிலும் இந்திய அரச மருத்துவமனையில் மெடிக்கல் ஆன்காலஜிஸ்டாக பணியாற்றுகின்ற திரு பாலாஜி அவர்கள் இன்றைக்கு ஒரு கத்தி குத்துக்கு ஆளாகி இன்றைக்கு அவர் வந்து மருத்துவமனையில் இதே மருத்துவமனை அனுமதிக்க அந்த நிலைமை பார்க்கும்போது நிச்சயமாக மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படுகிறது என்பது தமிழ்நாட்டு மக்களும் சரி எங்களுடைய ஒரு உணர்வும் சரி அதே போன்ற கழக பொதுச்செயலாளர்களும் உடனடியாக அதை பார்த்துவிட்டு நீங்களெல்லாம் போய் சென்று அவருக்கு ஆதரவு கூறி எப்போது உங்கள் மருத்துவர்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று அந்த தைரியத்தில் சொல்லி வர சொன்னார்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை சட்ட ஒழுங்கு முழுமையாக பாதிக்கப்பட்டு ஒரு சாதாரண இருந்து பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் கூட தினந்தோறும் வந்து சமூக விரோதிகளால் தாக்குதலுக்குள்ளாகப்படுவது அது மட்டுமல்ல வெட்டு குத்து கொலை கொள்ளை கற்பழிப்பு பாலியல் பலாத்காரங்கள் ஆழ்கடத்தல் இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக இந்தியாவிலேயே ஒரு முதன்மை மாநிலம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் தான் நம்ம நிச்சயமாக சொல்லி ஆக வேண்டும் நேற்றைக்கு கூட திருவற்றூரில் ஒரு மூதாட்டி ஒரு ஒரு இல்லத்தரசி ஒரு நகைக்காக படுகொலை செய்யப்பட்ட அந்த கொடூர கொலையை நீங்கள் பார்த்துருப்பீங்க அதேபோல் ஊடகங்கள் பத்திரிகை ஊடகங்களை பார்த்தாலும் சரி பத்திரிக்கை திருப்பினாலும் சரி கொலை நான் சொன்ன இந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து தினந்தோறும் வந்து எப்படி வந்து ஒரு தங்கத்தினுடைய விலை இந்த இந்த மார்க்கெட் இந்த ரேட்டு மாதிரி டெய்லியும் பார்த்தினா இதை போகிற ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சட்டம் ஒழுங்கு சீர்கிட்ட நிலைமை தினந்தோறும் பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக அறிய முடிகின்றது ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனுஷனை கடித்த கதையா ஒரு உயிரை காக்கின்ற ஒரு புனிதமான அந்த மருத்துவ தொழில் ஈடுபட்டிருக்கின்ற மருத்துவர்கள் அவர்கள் மீதான தாக்குதல்கள் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது எந்த நிலையிலும் ஏனென்று சொன்னால் ஒரு உயிரை காக்கின்ற மருத்துவருக்கே அவருடைய உயிருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை என்று சொன்னால் இதை எங்கே போய் சொல்வது இப்படிப்பட்ட நிலைமை வந்து தமிழ்நாட்டிலே இருக்கின்றது அது குறிப்பாக இந்த இந்திய அரசு மருத்துவமனையில் மெடிக்கல் ஆன் ஆன்காலஜிஸ்டாக பணியாற்றுகின்ற திரு பாலாஜி அவர்கள் இன்றைக்கு ஒரு கத்தி குத்துக்கு ஆளாகி இன்றைக்கு அவர் வந்து மருத்துவமனையில் இதே மருத்துவமனை அனுமதிக்க அனுமதிக்கப்பட்டிருக்கிற நிலைமை பார்க்கும்போது நிச்சயமாக மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படுகிறது என்பது தமிழ்நாட்டு மக்களும் சரி எங்களுடைய ஒரு உணர்வும் சரி அதே போன்ற கழக பொருட்சிகள் அவர்கள் உடனடியாக அதை பார்த்து விட்டு நீங்களெல்லாம் போய் சென்று அவருக்கு ஆதல் குரிய எப்போதும் உங்கள் மருத்துவர்களோட நாங்கள் இருக்கிறோம் என்றால் தைரியத்தை சொல்லி வரச் சொன்னார்கள் எனவே அந்த ஒரு அடிப்படையிலே நான் போய் பார்த்த போது அந்த நடைபெற்ற அந்த சம்பவத்தை கேட்டோம் அந்த தாக்குதல் செய்தவன் அதாவது கத்தியால வந்து புத்தியவன் அவன் வந்து வரானா அவனே அவன் செக் பண்ணல நீங்க முதல்லயே ஆதியத்தோட ஒரு ஹாஸ்பிடல்ல வர முடியுமா ஆயுதத்தோடு வர முடியுமா ஹாஸ்பிட்டலில் ஆயுதத்தோட மருத்துவமனையில் வரப்பல அதன் பிறகு இருக்கின்ற அறைக்கு போகிறார் அங்கே போய் உள்ளே போய் அவரை போய் கண்ணா என்று அந்த ஆயுதத்தை கொண்டு வெற்றார் அவர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வந்து நிலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க நிலை நான் சொல்கிறேன் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா அதாவது எம்சிஐ அதை பொறுத்தவரை பல்வேறு விதிமுறைகள் எல்லாம் வகுத்திருக்குது ஒரு மருத்துவமனையில் வந்து ஒரு மருத்துவர்களுக்கும் சரி மருத்துவத்துறை சார்ந்த பணியாளர்கள் குறிப்பாக செவிலியர்கள் அதே போன்ற பல்வேறு வகையில் வந்து வேலை செய்கிறவங்க அவங்களுடைய அந்த வேலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் என்ற அந்த விதிமுறைகள் எல்லாம் வந்து தெளிவாக வகுத்து கொடுத்துருக்க நிலையில இந்த விடியாத இந்த ஸ்டாலின் அரசாங்கம் என்ன நடவடிக்கை அதன் மீது எடுத்தது ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை விளைவு என்ன இன்னைக்கு யார் உயிர் போனாலும் என்ன யார் குத்துப்பட்டாலும் என்ன வக்கீலுக்கு பாதுகாப்பு இல்லை பொறியாளர்களுக்கு பாதுகாப்பு இல்ல மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்ல இன்றைக்கி எல்லோருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு தமிழ்நா ஒரு தமிழ்நாட்டிலும் சரி ஒரு உலகம் முழுதும் வாழ்கின்ற எந்த குடிமகனாக இருந்தாலும் சரி இந்திய குடிமகராக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் இருக்கிற குடிமகன் என்ன எதிர்பார்ப்பான் ரெண்டு விஷயம் எதிர்பார்ப்பான் ஒன்று அடிப்படை கட்டமைப்பு வசதி அந்த அரசாங்கம் ஏற்படுது அதில் ஃபெயிலியர் இன்னொன்று ஒரு சட்டம் ஒழுங்கு போயிட்டு நிம்மதியாக போயிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு திரும்பி வர முன் அந்த அளவுக்கு ஒரு சட்டம் ஒழுங்கை பராமரித்து மக்களுடைய உயிருக்கு உடமைக்கு ஒரு பாதுகாப்பை உத்தரவாதத்தை அளிப்பது அழிப்பதுதான் ஒரு அரசாங்கத்துடைய பிரதான கடனாக இருக்கணும் ஆனால் அதில் டோட்டல் ஃபெயிலியர் இந்த கவர்மெண்ட் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை விளைவி பாருங்கள் இன்னைக்கு உயிரை காக்கின்ற மருத்துவரை இன்னைக்கு தாக்குதலுக்குள்ளாகி இன்னைக்கு கத்தி குத்து ஆளாகி இன்றைக்கு வந்து இன்னைக்கு மருத்துவமனையில் இன்றைக்கு வந்து இன்றைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க கருணாநிதி பேரை வச்சா போதுமா இந்த நூற்றாண்டு விழா கருணாநிதி பேரில் வச்சிருக்கீங்க நீங்கள் பேரை விற்கிறது மட்டும்தான் ஸ்டாலினுடைய வேலை எங்கே போனாலும் ஒரு பே கருணாநிதி பேரை வைக்கிறது ஒரு சிலையை வைக்கிறது ஒரு மாலையை போடுறது ஆனால் விதிகள் படி முழுமையான அளவுக்கு சட்டத்தின்படி பாதுகாப்பு வழங்கப்படுதா என்றால் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வழங்கவில்லை இல்லை அதனுடைய உச்சக்கட்டமாக இன்றைக்கு மருத்துவர் மீதான தாக்குதலை நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளாது எதிர்காலத்தில் இது போன்ற தாக்குதல்கள் மருத்துவர் மீது வராத வண்ணம் முழுமையான அளவிற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை ஆனால் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் அது செய்யுமா என்றால் நிச்சயமாக அது செய்யாது எனவே இன்றைக்கு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற வகையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இன்றைக்கு எல்லோரும் இன்றைக்கு இருக்கின்ற ஒரு நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றோம் எனவே அந்த வகையில் எங்களுடைய கண்டனத்தை முழுமையாக இந்த அரசாங்கம் தெரிவித்து மருத்துவர் விரைவிலே குணம் பெற்று அவர் வந்து திரும்ப வேண்டும் பழையபடி அவரை வந்து மருத்துவ சேவை செய்ய வேண்டும் என்ற வகையில் அவர் இடத்துல சொல்லி அவருக்கு தைரியம் சொல்லி வந்திருக்கிறோம் ஏன்னா மீதி விவரங்கள் நம்முடைய முன்னாள் சுகாதாரம் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் இப்பொழுது அவர் அவர் கூறியது குறித்து அந்த கருத்தை சொல்வார்கள் இல்லை பாதிக்கப்பட்ட மருத்துவரை நேரடியாக அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடியாரோடைய உடனடியாக போய் பார்த்து நீங்கள் போல மருத்துவருக்கு தைரியம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க இங்கே எல்லோருமாக நாங்கள் வந்து அங்கே தைரியம் சொன்னோம் அண்ணன் அவர்கள் சொன்னது போல அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் சொன்னது போல் அவர் பார்த்தீங்கன்னா கடுமையான காயம் அது வந்து பொதுவாக நீங்கள் நல்லா இருக்காருன்னு இப்போ வந்து அமைச்சர் சொல்லிட்டு கூடாரு நான் கேட்டேன் எத்தனை இடத்துல காயம்னு கேட்டால் அவருடைய கழுத்தில் காயம் ஏற்பட்டிருக்குது அதோடைய தலையில ரெண்டு மூணு இடத்துல காயம் ஏற்பட்டிருக்கிறது அதே போல் காதுல ஏர் லோப்பில் காயம் எல்லா இடத்துலையும் மல்டிபிள் எல்லா ஏற்கனவே இந்த மருத்துவர் எனக்கு நன்றாக தெரியும் ஆன் காலேஜில் புற்றுநோயினுடைய மூத்த மருத்துவர் அது மட்டுமல்லாமல் அவர் ஏற்கனவே இறுதிய சிகிச்சை பெற்றிருக்கிறாரு இன்னொன்று பேஸ் மேக்கர் பொருத்திய மருத்துவர் அவரை வந்து ஒரு கொடூர தாக்குதல் இங்க எப்படி ஒரு மருத்துவமனையில தான் எங்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு இன்னொன்று இட்ஸ் வெரி வெல் பிளான்ங்க அதாவது இது ஏதோ எதேச்சையாக ஒரு நடந்த ஒரு வாக்குவாதத்திலேயோ ஒரு எதேச்சியாக நடந்த ஒரு உணர்ச்சி சுப்பட்டு நடக்கல இது வந்து ஒரு திட்டமிட்ட கொலை தாக்குதலாக தான் இதை பார்க்குறோம் அது மருத்துவமனை வளாகத்தில் நடந்திருக்கிறதா எப்படின்றத கேட்குறோம் திட்டமிட்ட கொலைகள் கத்தி அவர் எடுத்துகிட்டு வந்து மறைச்சு வச்சிருந்து ரூம்குள்ளே போய் ஒரு மருத்துவரை தள்ளி அது உள்ளார வந்து பல தாக்குதல் நடத்தி பல இடங்களில் காயப்பட்டு இப்போ எல்லா இடங்களையும் சூச்சர் போட்டுக்கிறாரு ஸ்டேபிளாக இருக்காரு இருந்தாலும் கூட அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாரு மிகப்பெரிய கண்டனத்தை அந்த பொதுச் செயலாளர் சார்பில் இதை தெரிவிச்சுக்கிறோம் இதே முதல் சம்பவம் இல்லைங்க இப்போ கடந்த வாரம் நவம்பர் அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய இஎஸ்ஐ மருத்துவமனையில் மருத்துவர் முத்து கார்த்தியின் வருகனே இருந்த டாக்டர் அவரை வந்து ஐந்து பேர் சேர்ந்து அவங்க அசால்ட் பண்ணிக்கிறாங்க அப்போ இதில் அண்ணன் சொன்னது போல் இப்போ சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சீரஞ்சிருக்குன்னா இப்போ இந்த கொலை சம்பவங்கள் இல்லை கொடூர குற்ற சம்பவங்கள் அல்லது தாக்குதல் வந்து ஏதோ ரோட்டில் மட்டும் நடக்கலீங்க ரோட்டை தாண்டி இப்போ மருத்துவமனை வளாகத்தில் உயிரை பாதுகாக்கக்கூடிய மருத்துவருக்கே இது நடந்திருக்குன்னா இது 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 பெரிய ஒரு வெட்கக்கேடான செய்தியா தான் இந்த கருத்தை நாங்கள் பதிக்கிறோம் ஏன்னா இப்ப இந்த நீங்களே பார்த்தீங்க எவ்வளோ ரத்தம் அங்கே சிந்தியிருக்குன்னு பாருங்க அதாவது இப்போ நோயாளி தான் ரத்தத்தோட ரத்த வெள்ளத்தில் கிடப்பாருன்னு சொல்லுவாங்க ஆனால் உயிர் காக்கிற மருத்துவரே இந்த மருத்துவமனையில் வந்து ரத்த வெள்ளத்தில் கிடக்கிற இந்த செய்தியை இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியரும் பார்க்குறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சார்பிலாக பொதுச்செயலாளர் சார்பில் கடுமையான கண்டத்தை தெரிவிச்சுக்கிறோம் அந்த மருத்துவருக்கு மன வலிமையை கொடுத்துக்கிறோம் அவர்கிட்ட பேசிட்டு வந்து இன்ட்ராக்ட் பண்ணிட்டு வந்தோம் அவரும் சொன்னார் பொதுச்செயலாளர் சார்பில் நீங்கள் தைரியமா இருங்க உங்கள் அப்படின்ற அந்த கருத்தை சொல்லிட்டு வந்துக்கிறோம் அரசு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கிறப்ப இந்த ஒரு சம்பவத்தில் உடனே ஒரு அரஸ்ட் காமிப்பாங்க அதெல்லாம் இங்கே நிகழ்வு அப்போ இந்த சம்பவங்கள் வந்து தொடருது அதான் நாங்கள் என்னுடைய கேள்வி அதனால் அழகாக சொல்லிட்டாங்க இந்த சம்பவங்கள் தொடருது இந்த தொடர் சம்பவம் வந்து ஏதோ ஒரு புறநகரில் கிராமத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் நடக்கலை இந்த சென்னை கார்பரேஷனில் சிட்டியில் தமிழ்நாட்டுடைய தலைநகராணி மருத்துவ தலை வேற சொன்னோம் இப்போ தலைநகரில் இருக்கக்கூடிய மைய மருத்துவமனையிலே ஒரு காவல்துறையால் பாதுகாப்பு கொடுக்க முடியும்னா அதில் காவல்துறை என்ன செய்யுது காவல்துறைக்கு பொறுப்பேற்றக்கூடிய முதலமைச்சர் என்ன செய்கிறாரு இப்போ இதை விட நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில் இந்த அரசின் மீதும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சர் மீது இந்த மருத்துவருக்கு நம்பிக்கை இருந்தால் அவர்கள் ஏன் சுகாதாரத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சரும் வந்து சென்றதற்கு பிறகு இப்போ சாலையில் அமர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க இதுதான் என்னுடைய ஒரே கேள்வி அப்ப இந்த சாலையில அமர்ந்து இருக்கக்கூடிய போராட்டம் செய்யக்கூடிய மருத்துவர்கள் செவிலியர்களுக்கு இந்த அரசின் மீதும் நம்பிக்கை இல்லை இந்த நிர்வாகத்தின் மீதும் நம்பிக்கை இல்லை துணை முதலமைச்சர் மருத்துவத்துறை அமைச்சர் மீது நம்பிக்கை இல்லாத தரையில் உட்கார்ந்துருக்கேன் இதை விட நான் என்ன சொல்லுங்க இல்ல இல்லைங்க அதுங்க கடந்த அதிமுக ஆட்சி மாதிரி சம்பவம் நடந்திருக்கா அதாவது ஒரு இடங்களில் உணர்ச்சி வசப்பிட்டு எங்கேயோ ஒருத்தர் அது மாதிரி சம்பவமே நடைபெறலை நான் தான் சொல்கிறேன் இப்போ இந்த ஆட்சியில் தான் திமுக ஆட்சியில் தான் நடுரோட்டிலையும் இது மாதிரி வெறி தாக்குதல் கொலை வெறி தாக்குதல் நடக்குது வீட்டுக்குள்ளாரையும் நடக்குது மாணவர்கள் மேலேயும் நடக்குது பெண்கள் மேலே நடக்குது காவல்துறை மேலே நடக்குது இப்போ உயிர்காக்கக்கூடிய மருத்துவர்கள் மீதே நடக்குது இப்போ இன்றைக்கி நடந்திருக்கு வாரம் நடந்திருக்கு அட்லீஸ்ட் போன வாரம் நடந்ததுக்கு அப்புறமா இந்த நாங்கள் அது கடுமையான கண்டனத்தை பொதுச்சலர் தெரிவித்தார் இப்போ நாங்கள்லாம் ட்விட்டு போட்டோம் அண்ணன் தொடர்ந்து பேசுகிறாங்க பொதுச்சிலர் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் சொல்கிறார் இப்போ சொன்னதுக்கு அப்புறமா கடந்த சம்பவத்திற்கு பிறகாவது இந்த அரசு விழித்திருந்தால் முழித்திருந்தால் இந்த திட்டமிட்ட சம்பவம் நடந்திருக்கார் எதார்த்தமாக நடக்கிறதுன்றது வேற பதில் உங்களுக்கு எனக்கும் ஒரு ஒரு ஆர்குமெண்ட் நடந்து ஒரு லேசை தள்ளி விடுறதுன்றது வேற இது உள்ள வந்து கத்தி எடுத்து அண்ணன் சொன்னது போல ஆயுதம் எப்படி வந்தது என்று அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் கேள்வி இருக்கிறார் அந்த ஆயுதத்தை எடுத்துகிட்டு வந்து உள்ள கதவை சாத்தி கொலைவதை தாக்கத்துக்கு மல்டிபிள் ஃப்யூச்சர்ஸ் அதுதான் உங்களுக்கு சொல்கிறோம் ஸோ திட்டமிட்ட தாக்குதல் எடுத்தப்ப இதை வந்து நிர்வாகம் கண்காணிக்கணும் ஒட்டுமொத்தமாக சிஸ்டம் ஃபெயிலியர் அவ்வளோ தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை அமைச்சர் வந்து ஒரு பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்தாரு ஏன் கேள்வி கேட்டுக்கீங்க அந்த மாதிரி வந்து காவல்துறை என்ன செய்கிறோம் அப்போ என்ன ஒரு பொறுப்பாக சொன்னோம் எல்லா வித நடவடிக்கையும் நிச்சயமாக எடுக்கிறோம் காவல்துறை கடுமை நடவடிக்கை எடுக்கணுன்னு சொல்லுவதும் ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் சொல்கிற பற்றியில் ஆனால் என்ன சொல்கிறாரு ஒவ்வொருத்தருக்கும் போலீஸ் பாதுகாப்பு நாங்கள் கொடுக்க முடியாது சொல்லி எப்படிப்பட்ட வந்து ஒரு பொறுப்பான அமைச்சர் ஒரு பொறுப்பற்ற முறையில் ஒரு பொறுப்பில்லாத வகையில் இன்றைக்கி வந்து பேட்டி கொடுத்துருக்க டெங்கு வந்து இருபதாயிரம் பேர் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு எட்டு பேர் செத்துருக்காங்க இதுக்கு வந்து ஏடிஎம்கே கம்பேர் பண்ணுறாரு ஏடிஎம்கே ஆட்சியில் இப்போ என்ன புள்ளி உரமா நாங்கள் கேட்டோம் மக்கள் புள்ளி உரத்தை கேட்டாங்க இப்போ ஆட்சியில் நீங்கள் இருக்கிறீங்க டெங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுனா எட்டாயிரம் பேர் எங்கள் ஆட்சியில் டெங்கு வச்சாங்க அதுக்கு தகுந்த முன்னேற்ற நடவடிக்கை முன்னேற்பா நடவடிக்கை விழிப்புணர்வு ப்ரோக்ராமே எல்லாம் அன்றைக்கி வந்து அவர் அன்றைக்கி பொதுச்சாரியை உத்தரவு பெற்று சிஎமாக உத்தரவு பெற்று அமைச்சரை பொறுத்தவரை விழிப்புணர்வு ப்ரோக்ராம் நடத்தி அவ்வளோ தூரம் பண்ணி ஒரு இம்பேக்டாக எல்லாமே வந்து இம்பாக்டாக எல்லாம் நடந்தது ஆனால் இன்னைக்கு நடக்குதா இன்றைக்கி அது மாதிரி இன்றைக்கி இருபதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க எட்டு பேர் செத்துருக்காங்க கூட்டு கூலாக என்ன சொல்கிறாரு மினிஸ்டர் அவருக்கு ஸ்டாலினோட வாக்கிங் போகணும் அதுதான் இந்த வேலையை ரிசைன் பண்ணி விட்டுட்டு இந்த இந்த இவர் இருக்கார் யாரு உதயநிதி கூட ஒருத்தர் இருப்பார் யாரு அன்பில் மகேஷ் நான் வந்து ட்விட்டர் போட்டேன் தயவுசெய்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின அவர் ராஜினாமா பண்ண சொல்லிட்டு அவர் உங்க பிஏ கூட உதயநிதி பிஏவை கூட வச்சிங்க அந்த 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 துறையை சீரழிக்க வேணாம் அதே போல நான் கேட்குறேன் மருத்துவத்துறையை சுப்பிரமணிய சீரழிக்க வேணாம் தயவு கூர்ந்து முதலமைச்சருக்கு என்ன வேண்டுகோள் வைக்கிறேன்னா தயவுசெய்து இவரை வந்துட்டு உங்களுடைய உதவியாளராக வச்சுக்கிட்டு நடைபயணத்தில் சாயந்தரத்தில் கூப்பிட்டுன்னு போனால் மருத்துவத்துறையாவது உருப்படும் அதை முதல்ல செய்யுங்க ஏன்னா மருத்துவத்துறையில் வந்து ஒரு உயிர்காக்கும் துறை மருந்து இல்லை டாக்டர் இல்லை இன்றைக்கி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தீங்கன்னா நூறு சதவீத அளவுக்கு எங்களுடைய மருத்துவமனை வந்து டாக்டர் நர்சஸ்ஸு எல்லாம் இருந்தாங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் இருக்காங்க அறுபது சதவீதம் பேர் இல்லை எப்படி உயிர் காக்க முடியும் ஆனால் வாய் கூசாமல் போய் சொல்கிறது மக்களை ஏளனமாக பேசுகிறது அங்கே பார்த்தா ஏடிஎம்கில் எட்டாயிரம்லாம் நாங்கள் இருபதாயிரம் என்ன தப்பு இருக்குது ஏடிஎம்கில் பதினாறு பேர் செத்தாங்கன்னா அங்கே எட்டு பேர் செத்தாங்க புள்ளி ஒரு மணி நாங்கள் கேட்குறோம் ஒருத்தர் கூட சாம பார்க்குறது டெங்குல யாருமே பாதிக்கப்படாமல் பார்க்குறதுதான் ஒரு அரசாங்கங்களுடைய கடமை இந்த கடமையிலிருந்து தவறியதில் ஸ்டாலின் உதவியாளரை வச்சிங்க மருத்துவத்துறைக்கு வேற யாராவது அமைச்சரை போடுங்க அதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு ஓகே